அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக ரஃபாவுடைய பல விடயங்கள், ரஃபாவுடைய நிலைமை என்ன, ரஃபாவில் என்ன நடக்கிறது என்பதை பற்றி தெளிவாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இப்போ இஸ்ரேல் இஸ்ரேலுடைய நேஷனல் செக்ரட்டரி அட்வைசர் டாஸ்ஜி ஹெனக்பி அப்படின்ற அந்த நேஷனல் செக்ரட்டரி அட்வைசர் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். என்னண்டா, இந்த போர், இந்த தொடர்ச்சியாக ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் நடக்கக்கூடிய போர் இருநூற்றி அறுபத்தெட்டு அல்லது அறுபத்தொன்பது நாட்களாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐந்தாம் மாதம் முடிந்து ஆறாவது மாதம் ஜூன் மாத தொடக்கத்தில் இருக்கிறோம், ஆரம்பத்தில் இருக்கிறோம். அந்த ஹெனக்பி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த போர் தொடர்ச்சியாக ஏழு மாதம், அதாவது இந்த வருடம் டிசம்பர் வரைக்கும் தொடர்ச்சியாக இருக்கும். இந்த வருடத்தை இஸ்ரேல் யுத்த ஆண்டு என்பதாக பிரகடனப்படுத்தியிருக்கிறான். அவர் என்ன சொல்றார் என்று சொன்னா, ஹமாஸையும் அதனுடைய அரசையும், இந்த ஹமாஸை ஆட்டி படைக்கக்கூடிய அந்த ஹமாஸுடைய அரசாங்கத்தையும் எங்களுக்கு அழிக்கணும், முற்றாக அவர்களை இந்த பூமியிலிருந்து இல்லாமலாக்கணும்னு சொன்னால் எங்களுக்கு ஏழு மாதம் தேவைப்படுது. அப்படின்னா இந்த வருஷம் முழுக்க, இன்னும் இந்த வருடம் முடிகிறதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகிறதுக்கு ஏழு மாதங்கள் இருக்குது. அவ இந்த வருடம் முழுக்க எங்களுக்கு தேவைப்படும், அவர்களை நாங்கள் அழிக்கணும். Gaza வில், ரஃபாவில் எல்லாம் சொல்கிறாங்க என்ன, Rafah வந்து ரஃபாவில் கை வைக்காதீங்க, ரஃபாவில் ஒன்றும் செய்யாதீங்க அப்படின்ட்டு எல்லோரும் சொல்கிறாங்க. ஆனால் ரஃபாவோட நாங்கள் சண்டை பிடிக்கிறது, ரஃபாவில் எங்களோட ஆயுதங்கள், எங்களுடைய இராணுவ வீரர்கள் பீரங்கிகளை இறக்கி இருப்பதற்கு காரணம் இருக்குது. அந்த இடத்துல வந்து நாங்கள் சும்மா ரஃபாவுடைய மக்களை நாங்கள் அடிக்கல, அதற்கு காரணம் இருக்குது. அது என்ன, ஹமாஸுடைய கடைசி ஆட்சி, அவங்க கடைசியாக இருக்கிற இடம் இந்த Rafah தான். ரஃபாவை நாங்கள் இல்லாமல் ஆக்கிட்டோம்னு சொன்னால் இந்த ஹமாஸுடைய படையை முழுமையாக நாம் அழித்து விடுவோம். இதற்கு இந்த ஹமாஸை அழிக்கிறதுக்கு எங்களுக்கு ஏழு மாதம் தேவைப்படுது. ஏன் ஹமாஸ் உட்பட ஹமாஸுக்கு யாரெல்லாம் ஆதரவாக இருக்கிறாங்களோ, இப்போ தெரியும் லெபனானில் ஹிஸ்புல்லா படைப்பிரிவினர் இஸ்ரேலுக்கு எதிராக தாக்குதல் நடத்தி இருக்கிறாங்க. அதே போல யமனுடைய ஹூதி பிரிவினர் இவர்களும் தாக்குதல், ஹவுதி பிரிவினர் இவர்களும் தாக்குதல் நடாத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்ப என்ன சொல்றாங்க, இந்த ஹமாஸ் உட்பட ஹமாஸுக்கு யாரெல்லாம் உதவி செய்கிறாங்களோ, யாரெல்லாம் கூட்டாளியாக இருக்கிறாங்களோ எல்லாருமே இஸ்ரேலின் மீது தாக்குதல் நடத்துறது நிறுத்தணும். இதற்காக வேண்டி நாங்கள் ஹமாஸை அடியோடு அழிக்க வேண்டும். அந்த ஹமாஸை அழிப்பதற்கு எங்களுக்கு இன்னும் ஏழு மாத காலங்கள் தேவைப்படுது அப்படின்ற ஒரு அறிக்கையை இந்த national secretary of adviser national secretary adviser இந்த ஹெனக்பி பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். ஆக கண்ணியமானவர்களே, இந்த விடயம் தொடர்ச்சியாக இந்த ஏழு மாதங்களாக யுத்தம் நடக்கும்னு அவர் சொல்றாரு. இந்த ஏழு மாதத்தில் இந்த ஹமாஸை முழுமையாக அழிக்க முடியுமா? அதுக்கு சாத்தியம் இருக்குதா? கண்ணியமானவர்களே, ஹமாஸை அவர்கள் அழித்தாலும் சரி, அவர்கள் அழிக்காவிட்டாலும் சரி, யுத்தம் செய்தாலும் சரி, யுத்தம் செய்யாவிட்டாலும் சரி, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களை பாதுகாப்பான். அந்த ஜெருசலத்துடைய பகுதி, அந்த Palestine, ஷாம் என்று சொல்லுவோம், இந்த பகுதியை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கூட்டத்தாரை வைத்து கொண்டே இருப்பான் என்ற விஷயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. அஹ்மதுடைய இருபதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தோராவது ஹதீஸ், அதே போல் இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலை இரண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி ரெண்டாவது ரிவாயத்தாக இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. முஆவியத் இப்னு குர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ்ல என்ன சொன்னாங்க? நபி அவர்கள் சொன்னார்கள், இதா ஃபஸத அஹ்லு ஷாம், ஷாம் வாசிகள், ஷாம்னு சொன்னா எங்களுக்கு தெரியும், ஷாம்னு சொன்னா தற்காலத்துல நாலு நாடுகள் உள்ளடக்குது. ஷாம்னு சொன்னால் நான்கு நாடுகள் அதற்குள்ளால வரும். Palestine, ஜோர்தான், லெபனான், சிரியா, இந்த நான்கு நாடுகளுக்குத்தான் ஷாம் என்று அந்த காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல சொல்லப்பட்டுச்சு. அவன் நபி அவங்க சொன்னாங்க, இந்த ஷாம் வீணாகிவிட்டால், ஷாமில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது துன்பங்கள் ஏற்பட்டு விட்டால் ஃபலா ஹைர ஃபீக்கும், சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, அரபியர்களை பார்த்து சொன்னாங்க, உங்களுக்கு எந்த ஒரு நலவுமே கிடையாதுன்னா, அவர்களுக்கு ஏதாவது நடந்துருச்சுன்னு சொன்னா உங்களுக்கு எந்த ஒரு நலவும் கிடையாது. இன்று சவுதி அரேபியாவாக இருக்கலாம், அந்த அரபிய நாடுகள், அரேபிய நாடுகள் என்ன செய்து இந்த பலஸ்தீனுக்கு ஆதரவாக அவர்கள் யார் குரல் கொடுத்திருக்கிறார்கள்? எத்தனையோ அப்பாவி மக்கள் அங்கே கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் பல போட்டிகளை, பல விளையாட்டுகளை, பல களியாட்டங்களை வைத்து சந்தோஷமாகத்தான் இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஆனால் நபி அவங்க சொன்னாங்க, இது நல்லதில்லை. ஃபலா கைர ஃபீக்கும், இது நல்லதில்லை சொல்லிவிட்டு சொன்னார்கள், லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மதி, ஏண்ட சமுதாயம், ஏண்ட உம்மத்தில் ஒரு கூட்டத்தார் மன்சூரின் உதவி செய்யப்பட்டு கொண்டே இருப்பார்கள். நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா தஸாலு தாயிஃபத்தும் மின் உம்மத்தி மன்சூரின் சொல்லிவிட்டு நபி அவர்கள் சொன்னார்கள், லா யதுர்ருஹும் மன் ஹதலஹும் ஹத்தா தகூம ஸாஆ. மறுமையுடைய நாள், கியாமத்துடைய நாள், உலக அழிவு நாள், இந்த மறுமையுடைய நாள் வரும் வரை அவர்களுக்கு யாரெல்லாம் மோசடி செய்கிறார்களோ அவர்களுடைய மோசடி அவர்களுக்கு எந்த ஒரு தீங்கையும் இழைக்காதுன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள்.
அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஷாமுடைய பகுதிகளை, Palestine உடைய பகுதியை, சிரியாவுடைய பகுதியை பாதுகாப்பதற்காக வேண்டி அல்லாஹ் ஒரு கூட்டத்தாரை கியாமத் வரைக்கும், மறுமை நாள் வரைக்கும் வைத்து கொண்டே இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கும் பொழுது, இவர்கள் எப்படி ஏழு மாதத்தில் நாம் இவர்களை அடியோடு அழித்து விடுவோம், நமக்கு எதிராக குரல் கொடுக்கக்கூடியவர்கள் இந்த உலகத்தில் இருக்கக்கூடாது என்று எப்படி கங்கண கட்டி திரிய முடியும்? கண்ணியமானவர்களே, இதெல்லாம் வாய் வார்த்தைகள், வாய் வார்த்தைகள். இவர்களை விட அல்லாஹ் பெரியவன், அவனுடைய சக்தி பெரியது, நபி அவர்களுடைய வாக்கு பெரியது. நபி அவர்கள் இந்த ஹதீஸில் சொன்னவர்கள் ஒரு கூட்டம் என்று நபி அவர்கள் சொன்னார்களே, அது யாராக இருந்தாலும் சரி, அது ஹமாஸாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அல்லாஹ் மிக அறிந்தவன். எது எப்படி இருந்தாலும் அல்லாஹ் அவனுடைய இந்த பரிசுத்தமான பூமி, இந்த ஷாமுடைய பூமி, எழுபதாயிரம் நபிமார்கள் வந்து இறங்கி தங்கி அல்லாஹை பற்றிய பேசிய இடத்தை அல்லாஹ் அழிப்பதற்கு விட்டு விடுவானா? இல்லை கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நிச்சயமாக பாதுகாத்தே தீருவான். சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அபு தர்தா ரலியல்லாஹுடைய ரிவாயத் முஸ்னத் அஹ்மத்ல இருபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூன்றாவது ரிவாயத்தாக வருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஷாமுடைய சிறப்புகளை சொல்லிவிட்டு கடைசியாக சொன்னாங்க, அலா மக்களே, விழிப்புணர்வு பெற்றுக்கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். இன்னல் ஈமான் ஹீன தகஉல் ஃபிதன், குழப்பங்கள் தோன்றக்கூடிய நேரத்தில் ஈமான், இறை விசுவாசம் எங்க இருக்கும் தெரியுமா? பிஷாம், ஷாமில் தான் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, நாம் இன்று முஸ்லீம்களாக இருக்கிறோம். ஷாமுக்கு All Eyes On Rafah என்ற விஷயத்தை நாங்கள் ஷேர் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆனால் கண்ணியமானவர்களே, நம்முடைய ஈமான், நம்முடைய இறை விசுவாசம் ரொம்ப பலகீனமானது. ஆனால் உண்மையான ஈமான் நபி அவர்கள் சொன்ன பிரகாரம் அந்த Palestine மக்களிடத்தில் தான் இருக்கிறது. உண்மையான ஈமான் கண்ணியமானவர்களே, அந்த அளவுக்கு உறுதி, எந்த அளவுக்கு உறுதியாக இருக்கிறார்கள், எந்த அளவுக்கு அவர்கள் பயமில்லாமல் இருக்கிறார்கள், எந்த அளவுக்கு என்று சொன்னால், சோசியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஷேர் பண்ணப்பட்டு கொண்டிருக்குது. ஒரு சிறிய பொம்பளை புள்ள, ஒரு சின்ன பொம்பளை புள்ள தைரியமாக அந்த பெஞ்சமின் நெத்தன்யாகு என்ற பெயரை சொல்லி இஸ்ரேல் பிரதமருக்கு ஒரு எச்சரிக்கை விடுக்கிறது. அது என்ன சொல்லுது? நெத்தன்யாகு, நீ கவனமாக இருந்து கொள், நீ கவனமாக இருந்து கொள், நீ எங்களை அடிக்கிறாய், எங்களுடைய வீடுகளை எல்லாத்தையுமே நீ சின்ன பின்னமாக்கி விட்டாய், பிரச்சனை கிடையாது, நாங்கள் திரும்ப அடிப்போம்.
நாம் இதற்கு பதில் கொடுப்போம். நாம் ஒன்று இந்த விடயத்திலே வெற்றி பெறுவோம், அப்படி இல்லாவிட்டால் நாங்கள் மௌத்தாகுவோம். எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் தைரியமாகத்தான் இருப்போம், பின்வாங்கி ஓட மாட்டோம். ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல், ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்ற வார்த்தையை கடைசியாக அந்த புள்ள சொல்லுது. அல்லாஹ் நமக்கு போதுமானவன், உதவி செய்பவர்களில் சிறந்தவன் அல்லாஹ் தான், அல்லாஹ் எனக்கு போதுமானவன் என்று அந்த குழந்தை சொல்லும் அளவுக்கு ஈமான் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, நாம் எல்லாம் நம்முடைய ஈமானையும் அவர்களுடைய ஈமானையும் வைத்து பார்க்கும் பொழுது இந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அளவு வித்தியாசம் இருக்கிறது. இதனால் தான் நபி அவங்க சொன்னாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்கள் தான் ஈமானில் உறுதியானவர்களாக இருப்பார்கள். ஈமானே ஷாமிலத்தா இருக்கும்னா அந்த சிரியாவுடைய மக்கள், Palestine உடைய மக்கள், ஜோர்தான், லெபனானுடைய மக்களிடத்தில் தான் இந்த ஈமான் இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஆக கண்ணியமானவர்களே, இன்று முழு உலகமும் இதை கை கட்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். மேற்கத்தியவர்கள் கை கட்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஷேர் பண்ணினால் மட்டும் போதாது, குரல் கொடுப்பவர்கள் மிக குறைவு. ஆனாலும் கண்ணியமானவர்களே, குரல் சிலர் குரல் கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நான் நேற்றைய பதிவுல சொன்ன மாதிரி யூஎஸ்ல ஒரு அந்த பட்டமளிப்பு விழாவில் சில ஸ்டூடெண்ட்ஸ் இந்த Gaza வுக்கு சப்போர்ட் பண்ணதின் காரணமாக அவர்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு சிறை பிடித்து கொண்டு போகிறார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக்கணும். ஒரு Gaza வுடைய ஒரு ஆசிரியர், ஒரு டீச்சர், அவர் சோசியல் மீடியாவில் கடைசியாக ஒரு மெசேஜை போட்டிருக்கிறான். அது என்னன்னு சொன்னா, Gaza teachers last message on social media. Gaza வில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் சமூக வலைத்தளத்திலே பகிர்ந்த கடைசி மெசேஜ். அதுக்கு பிறகு அந்த ஆசிரியர் டீச்சர் மௌத்தாகி இருக்கலாம் அல்லது வேற ஏதாவது நடந்திருக்கலாம். அவர் என்ன சொல்றாரு, அந்த ஆசிரியர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, do you do you understand why the stones and tree will speak in the end times? அவர் கேட்கிறாரு, உங்களுக்கு தெரியுமா கியாமத்துடைய நாள், மறுமை நாள் நெருங்க போக்குல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் வருது, யூதர்கள் கல்லுக்கும் மரத்துக்கும் பின்னால் ஒளிந்திருக்கும் பொழுது, சஹீஹ் முஸ்லிமுடைய ஹதீஸ், அந்த கல்லும் மண்ணும் பேச ஆரம்பிக்கும், மரங்கள் பேசும், எனக்கு பின்னால் ஒரு யூதன் மறைந்திருக்கிறான், வந்து அவனை கொல்லு என்று ஒவ்வொரு கல்லும் மரமும் சாட்சி சொல்லும். இந்த விடயத்தை தான் இந்த டீச்சர் சொல்றார். என்ன உங்களுக்கு தெரியுமா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மறுமை நாள் நெருங்கும் பொழுது கடைசி காலத்துல கல்லும் மண்ணும் பேசும். அது ஏன் தெரியுமா? Because ஏன்னு சொன்னா the whole world is silent. ஏண்டா முழு உலகமும் அமைதியாக இருக்கும், யாரும் எங்களுக்கு குரல் கொடுப்பதற்கு தயாராக இருக்க மாட்டார்கள். இதன் காரணமாக பேச முடியாத கல்லும் மரங்களும் பேச ஆரம்பிக்கும் என்ற ஒரு கவலையான விடயத்தை பகிர்ந்து அவர் அந்த சோசியல் மீடியாவில் போட்டிருக்கிறார். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ் உதவி செய்யக்கூடியவன். நாம் அதிகமாக அந்த Gaza வுடைய, ரஃபாவுடைய, அந்த Palestine சிரியா மக்களுக்காக வேண்டி துஆ செய்வோம். இதுதான் தற்பொழுது நடக்கக்கூடிய நிலவரம். எது எப்படி நடந்தாலும் குர்ஆன் அல்லாஹ் என்ன சொல்றான்? வமகரு மக்ரன், அந்த காஃபிர்களும் கிரிமினல் மோசடி செய்தார்கள். அல்லாஹ் சொல்றான் வமக்கர்னா மக்ரன், நாங்களும் செய்தோம். வஹும் லா யஷ்உரூன், ஆனால் அவர்கள் அதை தெரியாமல் இருந்தார்கள், உணராமல் இருந்தார்கள். சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபந்துர் கைஃப கான ஆகிபத்து மக்ரிஹிம், யாரெல்லாம் இப்படி மோசடி செய்தார்களோ அவர்களுடைய கடைசி முடிவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க உற்று கவனிங்க. அன்னா தம்மர்னாஹும் வ கௌமஹும், அவர்களை நாங்கள் அடியோடு, தம்மர்னான்னு சொன்னா பூண்டோடு அழித்தோம், அவருடைய கூட்டத்தார் அனைவரையும் நாங்கள் பூண்டோடு அழித்தோம் என்பதாக அல்லாஹ் குர்ஆன்னு சொல்றான். இன்னொரு ஆயத்துல சொல்றேன்னா வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன், அநியாயக்காரர்கள் செய்யக்கூடியதை செய்யக்கூடிய விஷயங்களை பார்த்துக்கிட்டு அல்லாஹ் மறதியாளனாக இருக்கிறான் என்று நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஷ்கஸு ஃபீஹில் அப்சார், அந்த மறுமைக்காக வேண்டித்தான் அவர்களை அல்லாஹ் விட்டிருக்கிறான், தாமதப்படுத்தியிருக்கிறான். அவர்களுக்குரிய தண்டனை அந்த மறுமையில் காத்திருக்கிறது. அந்த மறுமையில் அந்த தண்டனைக்கு முடிவு கிடையாது. இன்னொரு ஆயத்து சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைஸு லா யஅலமூன், அல்லாஹ் சொல்றான் என்ன, அநியாயம் செய்யக்கூடியவர்கள் அவர்களை அறியாத விதத்தில் அவர்களை நாங்கள் விட்டு பிடிப்போம் என்று அல்லாஹ் சொல்றான். ஆக கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மக்களை பாதுகாப்பதற்கு போதுமானவன். நாம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த யூதர்களுடைய சதித்திட்டம், அவர்களுடைய திட்டங்களை அல்லாஹ் தவிடு பொடியாக்கி சுபிட்சமான வாழ்க்கையை அந்த Palestine மக்களுக்கு அல்லாஹ் தருவானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.